ஓம் சக்தி. சக்தியிலே இந்த கோவிந்தராஜ் இருந்த பின்னால அந்த மன்றத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் அவர் மேல ரொம்ப அக்கறை உள்ளவங்க. அவங்க அம்மாட்ட கேட்டுக்கிட்டாங்களா, அம்மா எங்க கோவிந்தராஜன் செத்து போயிட்டாரு, அவர் இப்ப எப்படி இருக்காரு எங்களுக்கு தெரிஞ்சுக்கோன்னு ஆசை அப்படின்னு கேட்டாங்களா. அதே மாதிரியே அன்று இரவு கனவுல இந்த இரு பெண்களுக்கு அம்மா தனித்தனியே காமிச்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு எப்படி காமிச்சாங்க? முனிவர் வடிவில் கோவிந்தராஜ் கையில கமண்டலம், இந்த முனிவருக்கு உண்டான தலையில கொண்டை, தார்பாய்ச்சி போட்டு கட்டின செவ்வாடை, அப்படி அந்த நிலையில அவங்க நம்ம குரு பகவானோடு சேர்ந்து ஒரு கோவிலை கும்பாபிஷேகம் பண்றாங்க. கோபுர கலசத்து மேல நின்றுக்கிட்டு சக்திபட கும்பாபிஷேகம் மாதிரி கும்பாபிஷேகம் பண்றாங்க. அந்த காட்சி காமிச்சாங்களாம். இன்னொரு பெண்ணுக்கு அதே முனிவர் வடிவில் மேல் உலகத்துல அம்மா ஒரு கல் ஆசனத்துல உட்காந்துட்டு இருக்கிறாங்களா. அந்த இடம் ஒரு நடைபாதை மாதிரி இருக்குது, மலைப்பகுதியான இடம், குகை பகுதியானமும் இருக்குது. அது வழியே அந்த கோவிந்தராஜ் அந்த முனிவர் வடிவில் போயிட்டு இருக்காரு. அம்மாவும் இவருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து லேசா சிரிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். சிரிச்சுட்டு அவர் பாட்டுக்கு அம்மாவை கடந்து போயிடுறாருங்களா. அந்த மாதிரி காட்சி ரெண்டு பேர்த்துக்கும் கிடைச்சதுங்களா. ஏன்னா அப்படி தியாகியா வாழ்ந்தவருக்கு இப்படிப்பட்ட பதவி கொடுக்குதானு நியாயம் இல்லைங்களா சக்தியிலே. அடுத்து பாருங்க, கோயம்புத்தூர்லிங்க ஒரு சக்தி, அவங்க பேர் வந்துங்க பாரதி. அவங்களுக்கு அம்மாவுக்கு பாதபூஜை செய்யும்னு ஆசை. அம்மா அப்போ ஆன்மீக சுற்றுப்பயணமாக கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம கையில் காசு இல்லை, நம்ம கையில் காசு இல்லையே, காசு இருந்தால் செஞ்சிருக்கலாமே அப்படின்னு மனசை போட்டு அழட்டிக்கிட்டாங்க. அன்று இரவே அம்மா கனவுல வந்து பாதபூஜை செய்யணும்னு ஆசைப்பட்டே இல்லை, வா வந்து செஞ்சுக்கோ அப்படின்னு வந்து அம்மா சேரில் கொர்றாங்க வீட்டுக்குள்ளே. இதுவும் பாத பூஜை செய்யுது. அதுக்குள்ளே இது என்ன பண்ணுது, பாதம் செஞ்சு முடிச்சோன்னுமே ஒரு ஆசை, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் கூப்பிட்றேன், கூப்பிட்டு அவங்களே செய்ய வைக்கிறேன் அம்மா அப்படின்னு அம்மாட்ட அனுமதி கேட்டு ஓடுது. போய் அவங்களெல்லாம் கூப்பிட்டா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. இதை சொல்கிறத யாருமே காதுலேயே போட்டுக்கல. பத்தாவதுக்கு அதில் ஒருத்தர் சிகரெட்டை ஊதிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. யாரும் வரலையா அப்படின்னு தெரிஞ்ச பின்னால அம்மா என்ன பண்ணாங்க, அந்த சிகரெட் ஊதிட்டு உட்காந்துருந்தாரு அந்த வீட்டுல, அந்த வீட்டு நிலப்படிய நம்ம பாய் இருக்குது பாருங்க, படுக்கிற பாய், அதை வச்சு அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி கனவு. அடுத்த சில நாட்கள்லேயே அந்த சிகரெட் ஊதிக்கிட்டு இருந்த அந்த ஆசாமி மண்டை போட்டாருங்க சக்திகளை. எப்படி பாருங்க பக்தர்களுக்கு எப்படி எப்படிலாம் அம்மா காமிக்குது பாருங்க சக்திகளை. மறுபடியும் பாருங்க இன்னொரு நிகழ்ச்சி.
இந்த பாரதியினுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க பெரியவங்க எல்லாம் இறந்தாங்க, நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு நிறைய சொத்து பத்தெல்லாம் உண்டு. ஆனால் அதன் காரணமாக எல்லாருமே சொத்து மேலே ரொம்ப ஆசை உள்ளவங்க. செத்தவங்க யாருமே மேலுலகம் செல்லவே இல்லை, ஆன்மா சாந்தி அடையவே இல்லை. எல்லாரும் அந்த வீட்லேயே பேயா தொங்கிட்டு கிடக்குறாங்க. அப்போ குடும்பம் எப்படி இருக்குங்க? இவங்க அம்மாட்ட வந்து முறையிடமா அம்மா சொன்னாங்க, நவராத்திரி முக்கூட்டு எண்ணெய் வாங்கிட்டு போய் 3 நாளைக்கு தொடர்ந்து விளக்கு போடு, எல்லாம் சரியா போகும்னு சொன்னாங்க. 3 × 24 மணி நேரம், 72 மணி நேரம். இவங்களும் அதே மாதிரி விளக்கு போடாம ஒரு நாள் முடிஞ்ச உடனேயுமே இறந்து போனவங்களுடைய மாமியார் அவன் கனவுல வர்றாங்க. பாரதி கனவுல வந்து கோர உருவம், பேய்க்குண்டான அந்த கோர உருவத்தோட கோரைப்பல்லோட சடாமுடியோட வந்து, என்னால் இந்த சூடு தாங்க முடியல, உடம்பெல்லாம் எரியுது, மேற்கொண்டு என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்களாமா. அதே மாதிரி மற்ற பேய்களும் அந்த இடத்த விட்டு ஓடிடுச்சுங்களா. அதுக்கு பின்னால் தானே அந்த குடும்பம் நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க சக்திகளை, இவங்க உறவினரே ஒருத்தர், அவங்க பேர் சுமத்ரான்னு பேர், லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, தற்கொலை பண்ணி செத்து போச்சு. புருஷன் மாட்டை அடிக்கிற சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்துலாம் கூட ஆம்பளையும் தற்கொலை பண்ணிக்கிறா, பொம்பளையும் தற்கொலை பண்ணிக்கிறா. ஏன் இவ்வாறுனாலாம் ஒன்றும் கிடையாது, அதான் விதியின் போக்கில் போயிடுறாங்க. அப்படி இருந்த அந்த பெண் பாரதி அவங்க வந்து சின்ன மாமியார், அந்த இறந்து போன சுமத்ராவுக்கு அவங்க கணவன் வந்து, அத்தை எனக்கு பாருங்க நான் எப்படி இருக்கிறேன்னு, கிழிஞ்ச துணி, அழுக்கான உடம்பு, பசியை தாகம் இதெல்லாம் என்ன போட்டு வாட்டுது, பசி வேற தாகம் வேற, எனக்கு உடுத்துக்கிறதுக்கு துணியும் இல்லை, கிழிஞ்ச துணி போட்டு திரியிற, உடம்பெல்லாம் பாருங்க இப்படி அழுக்கா இருக்கிற அப்படின்னு எல்லாம் கேட்டு ரொம்ப குறப்படுது. அப்புறம் இது அம்மாவுக்கு மருவத்தூர் வந்து இந்த மாமியார் என்ன பண்றாங்க, சின்ன மாமியார் அந்த சுமத்ராவினுடைய ஆன்மா சாந்தியுடன் வேண்டி 3 அமாவாசைக்கு வந்து குச்சி போடுறாங்க. குச்சி போட்ட பின்னால மறுபடியுமே அம்மா அதை பத்தி காமிக்கிறாங்க. அந்த சுமத்ரா பெண்ணினுடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சிருச்சுங்கிறத காமிக்கிறாங்க. எப்படி? அந்த சுமத்ராவுக்கு 2 குழந்தைகள் உண்டு. அந்த குழந்தைகள் மேலே ரொம்ப உசுறு, அதனால அந்த குழந்தைகளை விட்டு போகாம அதுக்கு மனசு இல்லை. எனவே அம்மா கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்து ஒரு பெண் நாய் குட்டியாக அதுக்கு பிறவி கொடுத்துட்டாங்க. அது எங்கேயோ பிறந்து இப்படியே வந்த அந்த நாய்க்குட்டி கடைசியில் அவங்க சொந்த வீட்டுக்கு, அந்த குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வீட்டுக்கே வந்துருச்சுங்க. அந்த நாய்க்குட்டியும் குழந்தைகளும் ரொம்ப அன்பா ஒண்ணுக்கு ஒன்று இருக்கிறாங்க, இருக்கத்தான் செய்வாங்க, தாய் அல்லவா. இப்படி அம்மா வந்துங்க அந்த ஆவியாக பேயாக அலைந்த அந்த பெண்ணிற்கு பிறவி கொடுத்து அந்த பிரச்சனை தீர்த்து வச்சாங்க சக்தியில. அடுத்து பாருங்க சக்தியில, நாங்கள் ஆரம்ப காலத்தில் மருவத்தூரில் ஒரு ஆடிப்பூர விழாவுக்கு ஒரு வாரம் தங்கி பணி செஞ்சோம். பணி செஞ்சு முடிச்சுட்டு இந்த திருஷ்டி கழிச்சிட்டு ஊருக்கு கிளம்புறது. அந்த நிலையில் என்னாச்சுங்க, எனக்கு பயங்கரமாக காய்ச்சல், நடுக்கம், நடுங்குது, நல்லாவே படப்படம் நடுங்குது பட்ட பகல்ல. இப்படி இருக்கும்பொழுது அம்மா ஒரு அறிவிப்பு பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இப்போ சாயந்தரம் 3 மணிக்கு திருஷ்டி கழிக்க போகிறோம், கருவர் முன்னால் உட்கார வச்சு அந்த திருஷ்டிக்கு எல்லாருமே குளிச்சுட்டு புது செவ்வாடை கட்டிட்டு வாங்க. அந்த புது செவ்வாடையை திருஷ்டி கழிச்ச பின்னால் நீங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு போய் எப்படி உங்கள் கல்யாண வேஷ்டி கூரைப்புடவையெல்லாம் பத்திரம் வச்சுக்கிறீங்கல்ல, பட்டு வேட்டியை ஏதாச்சும் முக்கியமான நாள் கிழமையில தானே எடுத்து கட்டுறீங்க, அந்த மாதிரி அதை கட்டணும் வழியே தினமெல்லாம் கட்டக்கூடாது, ரொம்ப காலத்துக்கு அது வர்ற மாதிரி பயன்படுத்தணும்னு சொல்லி அம்மா சொல்லி விட்டாங்க. நாங்களும் அதே மாதிரி செஞ்சோம். அப்போல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் மருவத்தில் பெருசாக வசதி இருக்காதுங்க. அவங்க காரணமாக கிணத்துல போய் அந்த குளிர் காய்ச்சலோட இறங்கி முழுக்கு போட்டு வந்துங்க கோயில் கடையில பக்கத்தில் துணி விற்றுது, சேப்பேட்டி ஒன்றை வாங்கி கட்டிக்கிட்டு வந்து உட்காந்தா திருஷ்டியும் கழிச்சாங்க. அங்கே பாருங்க அம்மாவோடைய அற்புதத்தை. திருஷ்டி அப்போ வந்து தீபாரம் தட்டம், எலும்புச்சம்பழம், பூசணிக்காய், தீப்பந்தம், அக்னி சட்டி, தேங்காய், இதில் எல்லாம் திருஷ்டி கழிச்சாங்க. அம்மா வந்து முன்னால் நின்று இந்த கலர் சோறு இதெல்லாம் வச்சு கழிச்சாங்க. அம்மா முன்னால் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க எப்படி கழிக்கணும்னு எல்லாம் அம்மா டைரக்ஷன் பண்ணுறாங்க, அதுபடி தொண்டர்கள் செய்கிறாங்க. செஞ்சு முடிச்ச உடனேங்க அடுத்த செகண்டு படக்குன்னு எனக்கு அந்த குளிர்காய்ச்சல விட்டு போச்சுங்க. நான் நார்மலாக இருக்கிறேன். அப்போ அந்த திருஷ்டிக்கு எவ்வளோ மகிமை இருக்குது பாருங்க. அதனால தானுங்க எந்த விழா முடிஞ்சாலுமே கண்டிப்பாக நம்ம திருஷ்டி கழிச்சிட்டு தான் ஊருக்கு வரணும். திருஷ்டி கழிக்காமல் ஊருக்கு வந்தோமா அவ்வளோதான் தீர்ந்தோம். எப்படி தீர்ந்தோம்னு கதையும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சமயம் டெல்லியில் ராம்லீலா மைதானத்தில் வேள்வி நடந்ததுங்க. நாங்கெல்லாம் போயிருந்தோம். அங்கே ஜோதி ஏற்றுனாங்க. அவர் சேசன் தலைமை இருந்தாருங்களே, தேர்தல் கமிஷனரா, அவர் ஏற்றி கொடுத்தார். அவரை விஐபியை கூப்பிட்டுருந்தோம். அந்த விழா முடிஞ்சால் இங்கே வந்து சேர்ந்தோம். வரும்பொழுது ஏற்கனவே அம்மா சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, திரும்பி வரும்பொழுது எல்லோரும் வந்து என்னை பார்த்து விட்டு செல்லுங்கள். இது அம்மா சொன்னது. எல்லா தொண்டர்களும் போய் பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் ஒரு 10 பேர் மட்டும் பார்க்காம அப்படியே ஊருக்கு போய் தங்கம் வெள்ளி வலிச்சு கட்டுற மாதிரி சென்னை சென்ட்ரல் இருந்து அப்படியே அடுத்த வண்டிக்கு ஏறிட்டோம். வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல ஏறியாச்சு. மற்ற தொண்டர்கள்லாம் மருவத்தூர் போயிட்டாங்க. நாங்கள் ஏறின என்னாச்சு, அந்த வண்டி ஈரோடு சேர்ந்து நினைக்கிறீங்களா? வந்து சேரலிங்க. ஜோலார்பேட்டைக்கு பக்கத்தால் வரும்பொழுது எங்க பெட்டியில் வந்த சக பயணி ஒருவர், அவர் குழந்தை ஒன்று வச்சிருந்தாருங்க, ஒரு வயசு குழந்தை. அதை வச்சு விளையாண்டு இருந்தவர் அது துள்ளி குதிச்சு ஓடுற வண்டியிலேருந்து ஒரு புதருக்குள்ள விழுந்துருச்சுங்க. அவ்வளோதான். அபாய சங்கிலி பிடிச்சி நிறுத்திங்க. அந்த குழந்தையை தொலாவி எடுத்து, நல்ல வேளை குழந்தைக்கு ஒன்றும் ஆகலைங்க, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டாங்க. இதில் வண்டி 2 மணி நேரத்துக்கு மேலே லேட்டுங்க. அப்புறம் எப்படியே வந்து சேர்ந்துங்களா. ஊர் வந்து சேர்ந்த பின்னால் அம்மா சொன்னபடி கேட்காம, ஏன்னா திருஷ்டி மேலே அதிகமாக இருக்குது, அதனால் குருவை தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக திருஷ்டி விலகிரு. இந்த அறிவெல்லாம் அப்போ இல்லைங்க எங்களுக்கு. இப்போ மட்டும் என்ன வருதுன்னு கேட்குறீங்களா? யாருக்கும் இப்போ அப்படித்தானுங்க. அப்புறம் நாங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துட்டோங்களா. என்னை பொறுத்தல மற்றவங்க எப்படி எனக்கு தெரியாது, நான் செஞ்சுட்டு இருந்த தொழில் அவுட் ஆகி போச்சு, அவ்வளோதான், ஊற்றிக்கிச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு அம்மாவை வேண்டி அப்புறம் அடுத்த தொழில் கெஞ்சி கூத்தாடி வாங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால சக்தியில இது எது சொல்றேன்னா, அம்மா சொன்னா செஞ்சிடும். அதில் வந்து நம்ம மனக்கணக்கு பணக்கணக்கெல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் தப்பு, நமக்கு தீமையாகத்தான் வந்து முடியும் சக்தியில. அதனால அம்மா திருஷ்டி கழிச்சுக்கோனா கழிச்சுக்கோன்னு வந்து என்னை பார்த்துட்டு வீட்டுக்கு போன்னு சொன்னா வந்து பார்த்துட்டு தான் போகணும் சக்திகளை. அது ஏதோ விஷயம் இருக்குன்னு தான் சொல்றாங்க முன்கூட்டியே. ஆனா நம்ம அறிவு வேலை செய்யறதுல என்ன பண்றதுங்க. ஓம் சக்தி.